அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனலில் வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பெயர்களுக்கு உண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேருக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களையோ நட்பு வட்டாரத்துலையோ இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெற விருப்பப்படுறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டையும் விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன் ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிச பேர் சூட்ட, திருமணப்படுத்தான் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி அஸ்ட்ரோ நேமாலஜி ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்றைக்கி பதிவுக்குள்ளே போவோம். தட்சிணாமூர்த்தி என்ற பேருக்கான 25 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, தைரியசாலியாக இருப்பீங்க. மூணாவது பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்துலையும் அவசர புத்தி இருக்கும். நாலாவது பாயிண்ட்டு, அப்பாலோ தாத்தாக்கு ரெண்டு தாரம் இருக்கும். அஞ்சாவது பாயிண்ட்டு, யார்ட்டையா பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. ஆறாவது பாயிண்ட்டு, அப்பா வந்து உங்களை மட்டம் தட்டியே பேசுவார். ஏழாவது பாயிண்ட்டு, இடம் வீடு சொத்தா லாபம் அடைவீங்க. எட்டாவது பாயிண்ட்டு, கேஸ் ட்ரபிள் பிரச்சனை உண்டு. ஒன்பதாவது பாயிண்ட்டு, வாயால் செய்யக்கூடிய வேலை தொழில் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். பத்தாவது பாயிண்ட்டு, ஒயிட் காலர் ஜாப் தாங்க உங்களுக்கு செட் ஆகும். 11வது பாயிண்ட்டு, அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 12வது பாயிண்ட்டு, படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலை தாங்க உங்களுக்கு அமையும். 13வது பாயிண்ட்டு, அப்பா வழியில் துர்மரணம் அடைஞ்சவங்க உண்டு, அவங்க நினச்சி நீங்கள் ஆத்ம சாந்தி அவசியம் செய்யணும். 14வது பாயிண்ட்டு, அப்பா வழியில் ஒரு பெண்ணுக்கு அநியாயம் நடந்து அந்த பெண்ணுடைய சாபம் இருக்குதுங்க, அவசியம் இந்த பெண் சாபம் நிவர்த்தி செய்யணும். 15வது பாயிண்ட்டு, மனைவி வழியில் அற்ப ஆயுள் இறந்து போனவங்க உண்டு, அவங்கள நினச்சி நீங்கள் அமாவாசை தரும் தயிர் சாதம் கொடுப்பது உங்களுக்கு புண்ணியத்தை தரும். 16வது பாயிண்ட்டு, மனைவி கூட பிறந்தவங்க ஒருத்தவங்களுடைய மன வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கும். 17வது பாயிண்ட்டு, எமோஷனல் டைப்பாக இருப்பீங்க. 18வது பாயிண்ட்டு, ஒய்ஃப் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் உங்களுக்கு கண்டிஷன் போடுவாங்க. 19வது பாயிண்ட், அழகான மனைவி அமைவாங்க. 20வது பாயிண்ட், தூக்கம் சரியாக வராது. 21வது பாயிண்ட், வித்தியாசமான கனவுகள் உங்களுக்கு வரும் தூக்கத்தில். 22வது பாயிண்ட், ஒன்று உங்களுக்கு திருமணம் தாமதமாகும், இல்லைன்னா குழந்தை பாக்கியம் தாமதமாகும். 23வது பாயிண்ட், இல்லற வாழ்க்கையில் பாதிப்புகள் உண்டு. 24வது பாயிண்ட், டாய்லெட் போகக்கூடிய ஆசன வயிற சூடு உங்களுக்கு இருக்கும். 25வது பாயிண்ட், உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிரத்யங்கரா தேவி தாய் தாங்க. இத்துடன் தட்சிணாமூர்த்தி என்ற பேருக்கான 25 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சே 25 பலன் சொல்கிறேன், நாங்கள் ஜாதகத்தை சின்ன அதிகமாகவும் இல்லை துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசித்து பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.